Audio Jungle.
வணக்கம் நண்பர்களே. 1995இல் வெளிவந்த சூப்பர் ஹிட் திரைப்படம் rajinikanth meena நடித்த முத்து. தமிழக அரசியல் அரங்கத்தில் கலைத்துறைக்கென ஒரு தனி வரலாறு இருக்கிறது. திரைத்துறையில் இருந்து சென்ற 5 கலைஞர்களை தலைமை பீடத்தில் உட்கார வைத்து அழகு பார்த்த அதிசய நிகழ்வுகள் அரங்கேறி உள்ளது. ஆகவே இப்போது அந்த சிம்மாசனம் ஆறாவதாக தகுதியான ஒரு கலைஞனை எதிர்பார்த்து ஏக்கத்தோடு காத்திருக்கின்றது. தங்களது தலையெழுத்தை புரட்டி போடும் ஒரு அவதார புருஷனை கோடம்பாக்கத்திலிருந்து தேர்ந்தெடுத்து தலைமை பீடம் ஏற்க கோட்டைக்கு அனுப்பி வைக்கும் குறிக்கோளுடன் தமிழக வாக்காளர்களும் தயார் நிலையில்தான் இருக்கிறார்கள். தற்போதிருக்கும் கலைஞர்களில் அந்த தலைமை பீடத்துக்கு தகுதியானவராக rajinikanth மதிக்கப்படுகிறார். ஆகவே அவர் எப்போது வருவார் என தமிழக மக்கள் தவம் கிடக்கிறார்கள். தமிழக மக்களின் இந்த தவ பயனாக ரஜினியின் அதிரடி அரசியல் பிரவேசத்திற்கு வெள்ளோட்டமாக அரசியல் விலாசல்களுடன் வெளி வரும் என பெரிய எதிர்பார்ப்போடு பரபரப்போடு வந்த திரைப்படம்தான் முத்து. படம் தயாரிப்பில் இருக்கும்போதே முத்துவை பற்றி அவ்வப்போது பல்வேறு அதிரடி செய்திகள், யூகங்கள் வெளியான வண்ணம் இருந்தது. rajinikanth அரசியல் களத்தில் குதிக்க தயாராகிவிட்டார், அதற்கான முன்னோட்டம்தான் இது. ஆகவே படத்தில் சமகாலத்து அரசியல் போக்கை வசன சாட்டை எடுத்து விளாசப்போவது உறுதி என்கிற ரீதியில் உறுதியற்ற செய்திகளை சூசகமாக எழுதி பரபரப்பை உருவாக்கியது பத்திரிகைகள் உலகம். இந்த காரணங்களால் முத்து ரிலீஸ் ஆகும் அந்த திருநாளை தமிழகமே ஆவலோடு எதிர்பார்த்தது. படத்தில் அரசியல் பின்னணியோடு கதை பின்னப்படவில்லை என்றாலும் நிறைய இடங்களில் அரசியல் நெடியேற்றி தரப்பட்டிருந்தது. ரொம்பவும் இயல்பாக யதார்த்தமாக சொல்லப்பட்டிருந்த வசனங்கள் கூட அரசியல் கண்ணோட்டத்தோடு பார்க்கப்பட்டது. நான் எங்கே வருவேன், எப்படி வருவேன், எப்போ வருவேன் எனக்கு தெரியாது. ஆனால் வர வேண்டிய நேரத்துக்கு கரெக்டாக வருவேன். சாதாரணமாக கதை விவாதத்தில் சொல்லப்பட்ட இந்த டயலாக் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. போதாத குறைக்கு தன் பங்காக வைரமுத்து அவர்கள் பாடல் வரிகளில் காதல் பாடல் உட்பட அரசியல் சிண்டு முடிந்திருந்தது. புது ரத்தம் பாய்ந்ததைப் போல ரசிகர்களுக்கு புத்துணர்ச்சியை தந்தது.
இந்த அடையாளங்கள் எல்லாமும் சேர்ந்து வெற்றிக்கான விலாசத்தை காட்டவே முத்து சூப்பர் ஹிட் ஆனது. பொதுவாக ரஜினி ரசிகர்கள் மட்டும் அணிவகுத்து வந்து அரங்கத்தை நிறைத்தாலே அந்த படம் மாபெரும் வசூலை அளக்கும். அரசியல் வட்டாரத்திலும் ரஜினி ஒரு முக்கிய புள்ளியாக கருதிய நேரம் என்பதால் பல்வேறு கட்சியைச் சேர்ந்த அரசியல் தொண்டர்களும் படம் பார்க்க ஆர்வம் காட்டியதால் முத்து வசூலில் வரலாறு காணாத சாதனையை செய்து பல இடங்களில் வெள்ளி விழாவை கொண்டாடியது. தமிழில் வசூலை குவித்த ஒரு படம் இந்தியா எங்கும் உள்ள மற்ற மொழிகளில் வெளியிடப்பட்டு அங்கேயும் வெற்றிக்கனியை பறித்து வருவதுதான் அதுவரை திரையுலக சாதனையாக கருதப்பட்டது. ஆனால் நமது கலாச்சாரம், பண்பாடு, பழக்க வழக்கத்தில் இருந்து முற்றிலும் மாறுபட்டிருக்கும் அண்டை நாட்டில் வெளியிடப்பட்ட ஒரு தமிழ் படம் வெற்றிகரமாக 100 நாட்களை கடந்து ஓடி சிறந்த வசூலை அள்ளிக்கொண்டு வந்த உலக சாதனையை நிகழ்த்து காட்டிய ஒரு தமிழ் படம் இருக்கிறது என்றால் அது முத்து மட்டும்தான். ஜப்பான் நாட்டு ரசிகர்கள் நடுவே ரஜினிக்கு செல்வாக்கு இருப்பதை அறிந்து அங்கு முத்துவை திரையிட ஜப்பான் நாட்டு ரசிகர்கள் நல்ல வரவேற்பு வளையம் அமைத்து கொடுத்து மாபெரும் வெற்றி படமாக்கி உலக அரங்கத்தில் ஒரு புதிய சாதனையை பதிவு செய்தார்கள். படம் தந்த வெற்றி இதன் நாயகன் சூப்பர் ஸ்டார் ரஜினிக்கும் நாயகி மீனாவுக்கும் ரசிகர் மன்றம் வைக்கும் அளவுக்கு அங்கிருக்கும் ரசிகர்களுக்கு வேகத்தை தந்திருந்தது. இதனால் ஜப்பான் நாடு முழுவதிலும் தமிழ் படங்களுக்கு, குறிப்பாக ரஜினி படத்துக்கு இன்று நல்ல வரவேற்பு கிடைத்திருக்கிறது. ஓவர்சீஸ் எனப்படும் வெளிநாட்டு உரிமை பெறும் விநியோகஸ்தர்களிடம் தமிழ் படங்களுக்கு நல்ல விலை கிடைக்கிறது. முத்து மூலமாக இந்த ஆரோக்கியமான மாற்றத்திற்கு அடித்தளம் அமைத்து கொடுத்த ரஜினியை தயாரிப்பாளர்கள் எல்லாம் இப்போதும் பெருமை பொங்க பார்க்கிறார்கள். அரண்மனை குடும்பத்தைச் சேர்ந்த ஒரு ஜமீன்தாரர் ரஜினி மனைவியை இழந்து மகனோடு வாழ்கிறார். தனது தூரத்து உறவினரை நம்பி கையெழுத்து போட்டதில் சொத்துக்கள் அவன் வசம் ஆகின்றது. நம்பிக்கை துரோகத்தை தாங்க முடியாத அவர் உறவினரின் மனைவியை வேண்டுகோளுக்காக தன் மகனை அவளிடம் ஒப்படைத்துவிட்டு சாமியார் ஆகிறார். அந்த வேலைக்காரனின் இறப்புக்கு பின் அவளின் மனைவி எஜமானி ஆகிறாள். மனசாட்சிக்கு விரோதமாக ஜமீன்தாரின் மகனை வேலைக்காரனை போல வளர்க்கிறாள். அவன் உயிருக்கு ஆபத்து வராமல் காக்கவே அவ்வாறு செய்தாலும் ஜமீன்தாரின் மகன் முத்து ரஜினிதான் எஜமானியின் செல்லப்பிள்ளை. அரண்மனை சொத்தை தன் வசப்படுத்த துடிக்கும் எஜமானியின் அண்ணனிடம் இருந்து சொத்தையும் முத்துவையும் காக்கின்றான் எஜமானி. தன் சொத்து என்ற விபரமே அறியாத முத்து விசுவாசமான வேலைக்காரனாக சொத்துக்கு காவல்காரனாக அரண்மனையை காப்பாற்றி வருகிறான். அந்த சமயத்தில் நாடக கோஷ்டி ஒன்று ஊருக்குள் வந்து முகாம் போடுகிறது. அதில் நடிகையாக வரும் ரங்கநாயகி, அதாவது meena அழகில் முத்து சொக்கி போகிறான். அரண்மனை வாரிசாக கருதப்படும் சரத்பாபுவும் அவளது அழகிற்கு அடிமை சாசனம் எழுதி கொடுக்கிறார். சரத்பாபுவுக்கு நாடக நடிகை ரங்கநாயகியின் மேல் மயக்கம். ஆனால் ரங்கநாயகிக்கு ரஜினியின் மேல் காதல். சரத்பாபுவின் மாமாவின் பெண்ணிற்கு அரண்மனைக்கு மருமகளாக திட்டம். சரத்பாபுவின் காதல் மயக்கத்தை பகடை காயாக வைத்து முத்துவை தனது அடியாள் பொன்னம்பலத்தின் சூழ்ச்சியால் வெளியேற்றுகிறார் சரத்பாபுவின் மாமா ராதாரவி. முத்து அரண்மனையை விட்டு வெளியேறியதும் தன் சதி திட்டத்தை சுலபமாக நிறைவேற்றி கொள்ள நினைத்த ராதாரவி பொன்னம்பலத்தை ஏவிவிட்டு அரண்மனை வாரிசை அழிக்க சந்தர்ப்பம் பார்த்து கொண்டிருக்கிறார். தன் தாயின் மூலம் அரண்மனை வாரிசு முத்துதான் என உணர்ந்து வருந்தும் சரத்பாபுவை ஆபத்திலிருந்து காப்பாற்றி தான் என்றைக்குமே விலை மதிப்பில்லாத முத்து என நிரூபிக்கிறார் சூப்பர் ஸ்டார் ரஜினி அவர்கள். அதுவரை சிம்மாசனத்தில் இருந்த சரத்பாபு வேலைக்காரனாக கைகட்டி நிற்க அதை பொறுக்காத ரஜினி எப்பவுமே நீங்க தான் எஜமான் என பெருந்தன்மை பொங்க தன் பரம்பரையை நிரூபிக்கிறார். பெரிய எதிர்பார்ப்புக்கு உள்ளான முத்துவின் திரைக்கதை இதுதான். கேரளாவில் வெளிவந்து வெற்றியை குவித்த தேன்மாவின் கொம்பத்து என்கின்ற மலையாள படத்தை தமிழாக்கம் செய்திருந்தார்கள். கதை வழக்கமான முக்கோண காதலை தான் காட்டியது. இந்த காதல் முக்கோணத்திற்குள் அரசியல், ஆன்மீகம், தத்துவம், காமெடி, அடிதடி என பல மசாலாக்களை அடைத்து வைக்கப்பட்டிருந்தது.
தத்துவம், தியாகம், அடக்கம் என அப்பா rajinikanth தெய்வீக தன்மையோடு காட்சி தந்து மனங்களை கவர்ந்தார். மகன் rajinikanth ரொம்பவும் கலகலப்பான ஆள். விசுவாசமான வேலைக்காரன் பாத்திரம் அவருக்கு. தனக்கே உரிய காமெடி கலந்த ஸ்டைலில் வந்து கலக்கினார். நடுவே அரசியல் பஞ்ச் டயலாக்குகள் பேசி கைத்தட்டல், விசில் ஆரவாரம் எழுப்ப வைத்தார். சின்ன சின்ன நடிகர்களை வைத்து இயக்கி ஒரு ஜனரஞ்சகமான இயக்குனராக வலம் வந்த KS ரவிக்குமாரை நாட்டாமை வந்து நட்சத்திர இயக்குனர் ஆக்கியது. அந்த வெற்றிக்கு கிடைத்த வெகுமதிதான் ரஜினியை இயக்கும் இந்த பட வாய்ப்பு. KS Ravikumar ரஜினியோடு கூட்டணி வைத்த முதல் படமே முத்துதான். அந்த அதிர்ஷ்டகரமான வாய்ப்பை புத்திசாலித்தனமாக பயன்படுத்தி கொண்டார் ரவிக்குமார் அவர்கள். ரஜினி ரசிகர்களுக்கு எது பிடிக்கும் எது பிடிக்காது என நாடி பிடித்து அவர்களின் ரசனைக்கு ஏற்ற விருந்து பரிமாறியிருந்தார். ரஜினியுடன் மூன்றாவது முறையாக இணைந்து நடிக்கும் வாய்ப்பு மீனாவுக்கு. இதில் அழகு பெட்டகமாக வலம் வந்து ரசிகர்களை மகிழ்வித்தார். எந்த அளவுக்கு நல்ல நடிப்பை காட்டினாரோ அந்த அளவுக்கு சற்றும் குறையாதபடி கவர்ச்சி காட்டவும் meena அவர்கள் தயங்கவில்லை. சரத்பாபுவின் அமைதியான குணச்சித்திர நடிப்பும் அவரது அம்மாவாக வரும் ஜெயபாரதியின் நெகிழ்ச்சியான நடிப்பும் நிறைவாகவே இருந்தது. செந்தில், வடிவேலு, விசித்ரா இந்த நகைச்சுவை கூட்டணியோடு சூப்பர் ஸ்டார் ரஜினியும் சேர்ந்து கொண்டு அடிக்கும் கூத்து விழுந்து விழுந்து ரசிகர்களை சிரிக்க வைத்தது. பொன்னம்பலம், ராதாரவி, ரகுவரன் போன்ற மிரட்டலான வில்லன் கோஷ்டியும் தங்களது பங்களிப்பை மிகச்சரியாகவே செய்தனர். ஒருவன் ஒருவன் முதலாளி, தில்லானா தில்லானா, குழுவாளிலே முத்து வந்தல்லோ, விடுகதையா இந்த வாழ்க்கை, கொக்கு செய்வ ஒக்கு இந்த மீனக்கண்டு போன்ற சூப்பர் ஹிட் பாடல்கள் இதில் இடம் பிடித்தன. பெரிய எதிர்பார்ப்பு, பெரும் பரபரப்பு. படம் பார்க்கும் வரை ஒவ்வொரு பார்வையாளனின் இதய துடிப்பும் இப்படித்தான் இருந்தது. படம் பார்த்து திரும்பியதும் எல்லாம் புஷ்வானம் போல் ஆனது. கதை அரசியல் ஆழம் காட்டவில்லை. வழக்கமான வணிக நோக்கத்துடன் வந்திருக்கும் மசாலா கதைதான் என தெரிந்தும் அரசியல் ஆர்வலர்களுக்கு பெரிய ஏமாற்றமாகி போனது. ஆனால் ரஜினி ரசிகர்களுக்கு சிறந்த திரை விருதாக அமைந்தது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நண்பர்களே, அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.